ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன் இருக்குங்க. ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருக்கோம், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்க பியூர் காட்டன் சாரி தான். ஆமாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் தான் இருக்கும். அதில் எதுவும் பாலிஸ்டர்லாம் மிக்ஸ் இருக்காது. அது ரேட்டு பார்த்தீங்கன்னா five hundred to seven hundred இருக்கும். அதில் ப்ளவுஸ்லாம் வராதுங்க. நம்ம நேர் இடத்துல போய் வாங்கினோம்னா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் பியூர் காட்டனுக்கா உங்களுக்கு வந்து இதில் பாலிஸ்டரில் மிக்ஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம நேர் இடத்துல நம்ம வீடியோவில் எடுத்து போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பியூர் காட்டன் கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. Five hundred seventy seven, eight hundred thirty four அந்த ரேஞ்சிலையும் இருக்கும். போட்டிருக்கிறது ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரடு. இப்போ பார்க்குறதுலாம் ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்ட்டி செவன் தான். எல்லோ வித் க்ரீன். இந்த கோயிலுக்கெல்லாம் கட்டிட்டு போகிறதுக்கு நீ ஆடி வந்துச்சுன்னா ஆடி ஆடி சொல்லுவாங்களா, ஆடிக்கெல்லாம் நீங்கள் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மஞ்சள் கலர் பச்சை கலர் சாரியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ சித்திரை திருவிழா முடிஞ்சிச்சு, இனி ஆடிக்கு தான் எல்லாம் வாங்குவாங்க. சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கே பிடிச்ச மாதிரி இருக்கும். இதில் கலர்ஸ் பாருங்களேன், dark green, dark red, multi கலரில் இருக்குல்ல. இது எயிட் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோர் போட்டிருக்கிறது காட்டிலும் அது கூட தான் போட்டிருக்காங்க. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், நீங்கள் சாரி கலெக்ஷன் போட்டிங்கன்னா எடுத்து பாருங்கள். அதில் போட்டிருக்க காட்டிலும் விலை அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்க்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மோனோ காட்டன் தான். பார்த்தீங்களா, இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் த்ரீலேருந்து nine hundred twenty four. Already நம்ம வீடியோவில் நிறையா மோனோ காட்டன் ஸ்டார்டிங்லேருந்து போட்டிருக்கோம். அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹேங் பண்ணியிருப்பாங்க. சரி, அதை விசிறி மாதிரி எடுத்து நான் என் சின்ன போல் விரித்து விரித்து காட்டிருப்பேன். நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி லேஅவுட் பண்ணி வச்சுட்டாங்க. நம்மளுக்கு பிடிச்ச கலர் எடுத்து கட்டிக்கலாம். சூப்பரான கலர்ஸ்லாம் இருக்கும். ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியான ரேட்டில் தான் இருக்கும். நல்ல கூ சூப்பரான ஒரு குட் கலர் காம்பினேஷனில் இருக்கும். பார்த்தீங்கன்னா border saree and with blouse வந்துடும். இந்த மோனோ காட்டனில் பூரா ப்ளவுஸும் வந்துடும். நம்ம ஆல்ரெடி சொன்னால் தான் எப்பயுமே வாங்குகிற சாரீஸ்லாம் கட்டி காட்டுருவோம். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. எப்பயும் சொல்கிறதாங்க, தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்பை கம்பேர் பண்ணுறப்ப தெரியும். அதனால தான் எல்லாம் இங்கே வந்து வாங்குறேன். அது ஒரு சாரி எடுத்து பார்ப்பேன். ஏன்னா லேடிஸ் நிறைய கூட்டம் இருந்துச்சு. சரி, என் ஹஸ்பண்ட் எடுத்து காட்ட சொல்லுங்க கட்டிட்டு இருந்தேன். தீப்டி கலர் எல்லோ கலர் கலந்து பார்த்தீங்களா, six hundred twenty four, six hundred ninety three, six hundred அந்த ரேட்டில் தான் போட்டிருப்பாங்க. இப்போ பார்த்தது சிக்ஸ் ஹண்ட்ரட் த்ரீல தான் போட்டிருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. நைன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபோரு இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு தடவை சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி வாங்கிட்டு வாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய கலர்ஸ் நிறையா இருக்குங்க. வேறு லெவல்னு சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்குது.
பார்த்தீங்க, சாரீஸ்லாம் பார்த்தீங்க. அவங்க போட்டுருக்க காட்டலாம் சொன்ன மாதிரி தான் ரேட்டு போட்டிருந்தாங்க. பார்த்தீங்களா, seven hundred nought three nine hundred twenty four போட்டிருந்தாங்க. செவன் ஃபார்ட்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ரேட்டு நீங்கள் எடுத்து பார்த்து வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷன் ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கு. அதை விரிச்சே போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்லாம் மல்டி கலரில் கலர்ஃபுல்லாக பார்க்கணுன்னாக்கு மறக்காமல் ஒரு இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான சாரீ கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். Bye guys.